ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. புரிதல் விடுதலைக்கு கொண்டு செல்கிறது. கேட்பவர்: உலகின் பல நாடுகளில் விசாரணை அதிகாரிகள் அவர்களுடைய குற்றவாளிகளிடமிருந்து வாக்குமூலம் வாங்கவும் தேவைப்பட்டால் அவர்களுடைய மனோபாவத்தை மாற்றவும் சில வழிமுறைகளை பின்பற்றுகிறார்கள். உடல் ரீதியாக மற்றும் மனோ ரீதியாக அவசியமானவற்றை கொடுக்காமலும் வற்புறுத்தல்களாலும் பழைய நபர் தன்மை உடைக்கப்பட்டு ஒரு புது நபர் தன்மை அந்த இடத்தில் நிலை நிறுத்தப்படுகிறது. விசாரணைக்கு உட்படும் மனிதன் பலமுறை திரும்ப திரும்ப அவன் தன் நாட்டின் எதிரி, தன் நாட்டை காட்டிக் கொடுப்பவன் என்று சொல்லப்படுவதை கேட்பான். அவனுக்குள் ஏதோ ஒன்று உடையும் ஒரு நாள் வரும். அப்போது அவன் முழு நம்பிக்கையுடன் தான் ஒரு தேச துரோகி, ஒரு கிளர்ச்சியாளன், முற்றிலும் வெறுக்கத்தக்கவன், நேரடியான தண்டனைக்கு தகுதியானவன் என்று உணர ஆரம்பிப்பான். இந்த செயல்பாடு மூளை சலவை என்று சொல்லப்படுகிறது. மத பயிற்சிகள் மற்றும் யோக பயிற்சிகள் மூளை சலவை போன்றவையே என்று எனக்கு தோன்றுகிறது. அவற்றில் உடல் மற்றும் மன இழப்பு, தனிமையான கட்டுக்காவல், ஒரு வலிமையான பாவம் செய்த உணர்வு, மனக்கசப்பு, பிராயச்சித்தத்தாலும் மதம் மாறுவதாலும் தப்பிப்பதற்கான ஆசை, தன்னை பற்றிய ஒரு புது பிம்பத்தை எடுத்துக்கொள்வது மற்றும் அந்த பிம்பத்தை உருவகப்படுத்துவது, திரும்ப திரும்ப ஒரே மாதிரியாக கடவுள் நல்லவர், குரு அறிவார், நம்பிக்கை என்னை காப்பாற்றும் என்னும் சூத்திரங்கள் சொல்லப்படும் யோக பயிற்சிகள் மற்றும் மத பயிற்சிகள் என்று சொல்லப்படுபவைகளிலும் அதே இயக்க முறை செயல்படுகிறது. மனம் மற்ற கருத்துக்களை விலக்கிவிட்டு ஒரு குறிப்பிட்ட கருத்தின் மேல் ஒருமுகப்படுத்தப்பட செய்யப்படுகிறது. ஒருமுகப்படுத்துதல் கடுமையான ஒழுக்க நெறிகளாலும் வலிமிகுந்த விரதத்துவத்தாலும் உறுதிப்படுத்தப்படுகிறது. வாழ்க்கையின் அதிகமான விலையும் மகிழ்ச்சியும் கொடுக்கப்படுகிறது. ஆகையால் ஒருவர் அதற்கு பெறும் பரிசு மிகவும் முக்கியமாகிறது. இந்த முன்பே ஏற்பாடு செய்யப்பட்ட மாற்றம் வெளிப்படையானதோ அல்லது மறைமுகமானதோ, மதம் சம்பந்தப்பட்டதோ அல்லது அரசியல் சம்பந்தப்பட்டதோ, ஒழுக்க நெறி சார்ந்ததோ அல்லது சமுதாயம் சார்ந்ததோ, அது நாணயமானதாகவும் நீடித்திருப்பதாகவும் தோன்றலாம். இருப்பினும் அதை பற்றி ஒரு செயற்கத்தன்மை இருக்கிறது. மகாராஜ், நீ சொல்வது மிகவும் சரி. பல தடைகளை கடந்து போகும்போது மனம் திரிபுற்று செயலிழந்து போகிறது. அதன் நிலைமை நிலையற்றதாகிறது. அது எதை செய்தாலும் ஒரு ஆழமான கட்டுப்பட்டதில் முடியும். கேட்பவர்: பிறகு சாதனா ஏன் பரிந்துரைக்கப்படுகிறது?
மகராஜ், நீ மிக அதிகமான முயற்சி செய்யவில்லை என்றால் முயற்சி உன்னை எங்கும் கொண்டு செல்லாது என்று நீ நம்ப மாட்டாய். சுயம் மிகவும் தன்னம்பிக்கை உடையது. அது முற்றிலும் ஊக்கம் கெட்டால் ஒழிய கைவிடாது. வெறும் வாய் வார்த்தையாலான திட நம்பிக்கை மட்டும் போதாது. கடும் நிஜங்கள் மட்டுமே சுய பிம்பத்தின் ஒன்றுமில்லாத தன்மையை காண்பிக்க முடியும். கேட்பவர், மூளை சலவை செய்பவர் என்னை பைத்தியம் பிடிக்க செய்கிறார். குரு என்னை மனத்தெளிவுள்ளவனாக்குகிறார். மாற்றும் செயல் ஒரே மாதிரியானது. இருப்பினும் நோக்கமும் காரணமும் முற்றிலும் வெவ்வேறானவை. ஒற்றுமைகள் வெறும் வார்த்தைகளால் ஆனவை. மகராஜ், துன்பப்படுவதற்கு வேண்டுவதும் வற்புறுத்துவதும் வன்முறையை அவற்றுள் கொண்டிருக்கின்றன. வன்முறையின் பலன் இனிப்பாக இருக்காது. சில வாழ்க்கை சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாமல் வலி மிகுந்தவை. அவற்றை நீ ஏற்றுக்கொண்டு மேற்கொண்டு பயணிக்க வேண்டும். நீ வேண்டுமென்றோ அல்லது அஜாக்கிரதையினாலோ உருவாக்கிய மோசமான சூழ்நிலைகளும் உள்ளன. அவற்றிலிருந்தும் நீ பாடங்களை கற்க வேண்டும். அதனால் அவற்றை திரும்ப செய்யாமல் இருக்கும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். கேட்பவர், துக்கத்தை தோற்கடிக்க கற்றுக்கொள்ள நாம் துன்பப்பட வேண்டும் போல் இருக்கிறது. மகராஜ், துக்கம் என்றால் துக்கம்தான். அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். துக்கத்தை தோற்கடிப்பது என்று ஒன்று இல்லை. அதற்கு பயிற்சி தேவையில்லை. எதிர்காலத்திற்காக பயிற்சி எடுப்பது, அதற்கான மனப்பாங்கை வளர்த்து கொள்வது ஆகியவை அச்சத்தின் ஒரு அறிகுறி. கேட்பவர், ஒருமுறை எனக்கு துக்கத்தை எப்படி எதிர்கொள்வது என்று அறிந்துவிட்டால் நான் அதிலிருந்து விடுபட்டு விடுவேன். துக்கத்தை பற்றி எனக்கு பயமில்லை. ஆகையால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுதான் கைதிக்கு நடக்கிறது. அவன் தன் தண்டனையை சரியானதென்றும் முறையானதென்றும் ஒப்புக்கொண்டு சிறை அதிகாரிகளிடமும் அரசாங்கத்திடமும் ஒழுங்காக நடந்து கொள்வான். எல்லா மதங்களும் ஒப்புக்கொள்வதையும் சரணாகதியையும் தான் போதிக்கின்றன. நாம் குற்றம் புரிந்தவர்கள் என்று ஒப்புக்கொள்ளவும், உலகில் உள்ள எல்லா தீமைகளுக்கும் நாம் தான் பொறுப்பு என்று உணரவும், அவற்றிற்கு ஒரே காரணம் நாம் தான் என்று சுட்டி காட்டவும் நாம் ஊக்குவிக்கப்படுகிறோம். என் பிரச்சனை என்னவென்றால், சாதனாவில் ஒருவர் உடல் ரீதியாக அடக்கப்படவில்லை என்பதை தவிர மூளை சலவைக்கும் சாதனாவிற்கும் அதிக வித்தியாசத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. இரண்டிலும் கட்டாயமான அறிவுறுத்தல் இருக்கிறது. மகராஜ், நீ சொன்னதைப் போல ஒற்றுமைகள் மேலோட்டமானவை. நீ அதற்காக அலுத்துக் கொள்ள வேண்டியதில்லை. கேட்பவர், ஒற்றுமைகள் மேலோட்டமானவை அல்ல ஐயா. மனிதன் ஒரு சிக்கலானவன். ஒரே நேரத்தில் குற்றம் சுமத்துபவனாகவும் குற்றவாளியாகவும் நீதிபதியாகவும் சிறை அலுவலராகவும் தூக்கு தண்டனையை நிறைவேற்றுபவராகவும் இருக்கிறான். ஒரு தானாக செய்யும் சாதனாவில் தானாக செய்வது என்பது அதிகமில்லை. ஒருவருடைய அறிவின் நிலைக்கு கட்டுப்பாட்டிற்கும் அப்பால் உள்ள சக்திகளால் ஒருவர் இயக்கப்படுகிறார். யோகா போன்ற வலிமிகுந்த நீண்ட முயற்சிகளால் அல்லாமல் என் உடல் மற்றும் மனதை குறைவாகத்தான் மாற்ற முடியும். நான் கேட்பதெல்லாம் யோகா வன்முறையை குறிக்கிறது என்னும் என் கருத்தை மகாராஜ் ஒப்புக்கொள்கிறாரா?
மகராஜ், நீ சொன்னது போல யோகா என்பது வன்முறைதான். நான் ஒருபோதும் வன்முறையை எந்த வடிவத்திலும் ஆதரித்ததில்லை. என் வழி முற்றிலும் அகிம்சையானது. நான் சொல்வதை மிக சரியாக சொல்கிறேன். அது முற்றிலும் அகிம்சையானது. நீயே அது என்ன என்று கண்டுபிடி. நான் என் வழி அகிம்சை என்று மட்டும்தான் சொல்கிறேன். கேட்பவர், நான் வார்த்தைகளை தவறாக உபயோகிக்கவில்லை. ஒரு குரு என் வாழ்நாள் முழுவதும் என்னை தினசரி 16 மணி நேரம் தியானம் செய்ய சொன்னால் என் மீதான உச்சமான வன்முறை இல்லாமல் அதை நான் செய்ய முடியாது. அம்மாதிரியான ஒரு குரு சரியானவரா அல்லது தவறானவரா? மகராஜ், யாரும் உன்னை ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் தியானம் செய்ய சொல்ல மாட்டார்கள். நீ அவ்வாறு செய்யும்படி உணர்ந்தால் ஒழிய அது உன்னோடு தங்கியிரு, மற்றவர்களில் உன்னை தொலைத்து விடாதே என்று சொல்லும் ஒரு வழி. குரு காத்திருப்பார். ஆனால் மனம் பொறுமையற்றது. மனம்தான் வன்முறையானது, குரு அல்ல. அதுவே அதன் சொந்த வன்முறையை பார்த்து பயப்படும். மனதோடு தொடர்புடையது எதுவோ அது சார்ந்திருப்பது. அதை தனித்தனியாக பார்ப்பது ஒரு தவறு. கேட்பவர், நான் செயலற்று இருந்தால் எதுவும் நடக்காது. நான் செயல்பட்டால் வன்முறையோடு இருக்க வேண்டும். செயல்படாமலோ அல்லது வன்முறை இல்லாமலோ எந்த ஒன்றை நான் செய்வது? மகராஜ், வன்முறையானதோ அல்லது செயல்படாததோ அல்லாத இருப்பினும் மிக உயர்வான செயல் விளைவுடைய ஒரு வழி உள்ளது. வெறுமனே உன்னை உள்ளபடியே பார், உன்னை உள்ளபடியே காண், உன்னை உள்ளபடியே ஏற்றுக்கொள். நீ என்னவோ அதற்குள் ஆழமாகச் செல். வன்முறையும் வன்முறையில்லாமையும் மற்றவர்களின் மேல் நீ கொண்டுள்ள உன் மனப்பாங்கை தவிர தான் விவரிக்கின்றன. சுயத்திற்கு அதனோடு வன்முறையானதோ அல்லது வன்முறையற்றதோ இல்லை. அது தன்னை பற்றிய பிரக்ஞையை கொண்டிருக்கும் அல்லது பிரக்ஞையற்று இருக்கும். அது தன்னை அறிந்தால் அது செய்யும் அனைத்தும் சரி, இல்லாவிட்டால் அது செய்யும் அனைத்தும் தவறு. கேட்பவர், நான் என்ன தவறு என்று எனக்கு தெரியும், நான் என்ன என்று எனக்கு தெரியும் என நீங்கள் சொல்வதன் அர்த்தம் என்ன? மகராஜ், மனதிற்கு முன்பே நான் இருக்கிறேன். நான் என்பது மனதின் ஒரு எண்ணம் அல்ல. மனம் எனக்கு நிகழ்கிறது. நான் மனதிற்குள் நிகழ்வதில்லை. காலமும் இடமும் மனதில் இருப்பதால் நான் காலத்திற்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவன், சாசுபதமானவன், எங்கும் வியாபித்திருப்பவன். கேட்பவர், நீங்கள் சொல்வதை உறுதியாகத்தான் சொல்கிறீர்களா? நிஜமாகவே நீங்கள் எல்லா இடத்திலும் எல்லா நேரமும் இருப்பதாக சொல்கிறீர்களா? மகராஜ், ஆமாம், அப்படித்தான். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு உனக்கு எப்படி சுதந்திரம் வெளிப்படையாக உள்ளதோ அப்படி அது எனக்கு வெளிப்படையாக உள்ளது. ஒரு மரம் குரங்கை பார்த்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நீ செல்வாயா என்று கேட்பதாக கற்பனை செய். குரங்கு ஆமாம், நான் செல்வேன் என்று சொல்லும்.
கேட்பவர், நீங்கள் காரிய காரணத்தன்மையிலிருந்தும் சுதந்திரமானவரா? உங்களால் அதிசயங்களை செய்ய முடியுமா? மகராஜ், உலகமே ஒரு அதிசயம். நான் அதிசயங்களுக்கு அப்பாற்பட்டவன். நான் முற்றிலும் இயல்பானவன். எனக்கு ஒவ்வொன்றும் அவை எவ்வாறு நடக்க வேண்டுமோ அவ்வாறு நடக்கிறது. நான் உருவாக்கத்தில் குறுக்கிடுவதில்லை. எல்லா நேரமும் அதிகபட்ச உயர்வான அதிசயங்கள் நடைபெறும் போது சிறிய அதிசயங்களால் எனக்கு என்ன பயன்? நீ எதை பார்த்தாலும் உன் சொந்த இருத்தலைத்தான் பார்க்கிறாய். உனக்குள் ஆழமாகச் செல், உனக்குள் தேடு. சுயம் அறிதலின் வன்முறையோ வன்முறை இல்லாமையோ கிடையாது. பொய்யை அழிப்பது வன்முறையாகாது. கேட்பவர், இது எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் லோகயதமாக பயனளிக்கும் என்றும் கருத்தோடு நான் சுய விசாரத்தை பயிற்சி செய்யும் போது அல்லது எனக்குள் செல்லும் போது நான் என் அடிப்படை ஆதாரத்திலிருந்து தப்பித்து விடுகிறேன். மகராஜ், மிகச்சரி. உண்மையான விசாரம் எப்போதும் ஏதோ ஒன்றுக்கு உள்ளாகத்தான், அதற்கு வெளியே அல்ல. ஏதோ ஒன்றை எப்படி பெறுவது அல்லது தவிர்ப்பது என்று நான் விசாரம் செய்தால் உண்மையிலேயே நான் விசாரம் செய்வதில்லை. ஒன்றை பற்றி அறிய அதை நான் முழுவதுமாக ஒப்புக்கொள்ள வேண்டும். கேட்பவர், ஆமாம், கடவுளை பற்றி அறிய நான் கடவுளை ஒப்புக்கொள்ள வேண்டும். எவ்வளவு அச்சுறுத்துகிறது. மகாராஜ், கடவுளை ஒப்புக்கொள்வதற்கு முன்னால் உன்னை நீ ஒப்புக்கொள்ள வேண்டும். அது அதைவிட அச்சுறுத்துவது. சுயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எடுத்து வைக்கப்படும் முதல் அடிகள் ஒருபோதும் இனிமையானவை அல்ல. ஏனெனில் ஒருவர் பார்ப்பது மகிழ்ச்சியான காட்சி அல்ல. மேற்கொண்டு செல்ல ஒருவருக்கு மிகுந்த தைரியம் தேவை. எது உதவும் என்றால் மௌனம்தான். உன்னை முழுமையான மௌனத்தில் பார். உன்னை விவரிக்காதே. உன்னை நீ எப்படி இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதை பார். அப்படி நீ பார்க்கும் எதுவோ அது நீ அல்ல என்பதை ஞாபகம் வைத்திரு. இது நான் அல்ல என்றால் நான் யார் என்பதுதான் சுய விசாரத்தின் இயக்கம். விடுதலைக்கு வேறு வழி இல்லை. மற்ற எல்லா வழிமுறைகளும் தாமதிக்க செய்வன. உண்மையான சுயம் அதன் மகிமையான சூன்யத்தில் ஒன்றுமே இல்லாத நிலையில் வெளிப்படும் வரை நீ என்னவாக இல்லையோ அதை விடாப்படியாக ஒதுக்கு. கேட்பவர், உலகம் விரைவான மற்றும் முக்கியமான மாற்றங்களுக்குள் கடந்து சென்று கொண்டு இருக்கிறது. அவை மற்ற நாடுகளில் நடந்தாலும் அமெரிக்காவில் அதை மிக தெளிவாக பார்க்கலாம். ஒரு பக்கம் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போகின்றன, மறுபக்கம் அதிக அளவில் உண்மையான புனிதத்தன்மை அதிகரிக்கிறது. சமுதாய குழுக்கள் உருவாக்கப்படுகின்றன. அவற்றில் சில உயர்ந்த அளவில் ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டுடன் இருக்கின்றன. எப்படி ஒரு தீ அதன் எரிபொருளை தீர்த்து விடுகிறதோ அப்படி தீமை அதன் சொந்த வெற்றிகளாலேயே தன்னை அழித்து கொள்வது போலவும் நன்மை வாழ்க்கையைப் போல தன்னை வாழ வைத்துக் கொள்வதாகவும் தோன்றுகிறது. மகாராஜ், நீ நிகழ்வுகளை நல்லவை மற்றும் தீயவை என்று பிரிக்கும் வரை நீ சொல்வது சரியாக இருக்கலாம். நிஜத்தில் அவற்றின் சொந்த நிறைவடைதலால் நல்லது தீயதாகவும் தீயது நல்லதாகவும் மாறுகிறது. கேட்பவர், அன்பை பற்றி எப்படி?
மகாராஜ், அது சிற்றின்ப இச்சையாக மாறும்போது அழிக்கும் தன்மையுடையதாகிறது. கேட்பவர், சிற்றின்ப இச்சை என்பது என்ன? மகாராஜ், ஞாபகம் வைத்திருத்தல், கற்பனை செய்தல், எதிர்பார்த்தல். அது புலன் உணர்வு சார்ந்தது மற்றும் வார்த்தை வடிவிலானது. ஒரு மாதிரியான பழக்க அடிமைத்தனம். கேட்பவர், யோகாவில் பிரம்மச்சரியம் தன்னடக்கம் தவிர்க்க முடியாததா? மகாராஜ், அடக்கப்பட்டதும் அமுக்கப்பட்டதுமான ஒரு வாழ்க்கை யோகா அல்ல. மனம் ஆசைகளற்றது, ஓய்வாக இருக்க வேண்டும். அது புரிதலுடன் வருகிறது. ஞாபகத்தின் மற்றொரு வடிவமான மன உறுதியால் அல்ல. ஒரு புரிதல் உள்ள மனம் ஆசைகள் அற்றும் அச்சங்கள் அற்றும் இருக்கும். நீ ஆசையோ அச்சமோ பட்டால் அதை தெளிவாக புரிந்து கொண்டு அதை அடக்கவோ மாற்றவோ செய்யாதே. நான் கேட்பவர், நான் எப்படி என்னை புரிந்து கொள்ள வைப்பது? மகாராஜ், தியானம் செய்வதால். அதற்கு கவனத்தை செலுத்துதல் என்ற அர்த்தம். உன் பிரச்சனையை பற்றி முழுவதும் அறிந்து கொள். அதை எல்லா பக்கங்களிலிருந்தும் பார். அது உன் வாழ்க்கையை எப்படி பாதிக்கின்றது என்று கவனி. பிறகு அதை தனியாக விட்டுவிடு. உன்னால் அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாது. கேட்பவர், அது என்னை சுதந்திரமானவன் ஆக்குமா? மகாராஜ், நீ புரிந்து கொண்டதிலிருந்து சுதந்திரமானவன். சுதந்திரத்தின் வெளிப்புறமான வெளிப்பாடுகள் தெரிவதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவை முன்பே அங்கு உள்ளன. பரிபூரணத்தை எதிர்பார்க்காதே. வெளிப்பாடுகளில் பரிபூரண தன்மை இல்லை. எல்லா தேடல்களிலும் முரண்பாடு உள்ளது. எந்த பிரச்சனையும் முழுவதுமாக தீர்க்கப்படாது. ஆனால் அது செயல்படாத நிலைக்கு அதிலிருந்து நீ விலகலாம். அங்கு அது உன்மேல் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. தொடரும். ஓம்.